ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல
மார்கழி மகாபாரத கதை.
மகாபாரதத்துல ஒரு நாள் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக ஹஸ்தினாபுர சபைக்கு தூது பேசுறதுக்காக போறாரு. தூது பேச போகும்போது திருதராஷ்டர் சஞ்சயனை கூப்பிட்டு, கிருஷ்ணர் வராரு, கிருஷ்ணரை துச்சாதனனோட அரண்மனையில தங்கவை, ஏன்னா துச்சாதனனோட அரண்மனையில தான் எல்லா வசதிகளும் சந்தோஷங்களும் இருக்கும். அந்த சந்தோஷத்தெல்லாம் நம்ம கிருஷ்ணருக்கு கொடுத்தா கிருஷ்ணர் நம்ம பக்கம் சாஞ்சிடுவாரு, நம்ம பக்கம் சாஞ்சிட்டா யுத்தம் இல்லாம பார்த்துப்பாரு, அப்படியே யுத்தம் வந்தாலும் நம்ம ஜெயிக்கிற மாதிரி பார்த்துப்பாரு அப்படின்னு சொன்னாரு. சஞ்சயனும் கிருஷ்ணரை எப்படியாவது துச்சாதனனோட அரண்மனையில தங்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாரு. ஆனா கிருஷ்ணர் சஞ்சயன் கிட்ட, நான் வித்துரரோட வீட்டில தான் தங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. சஞ்சயன் வித்துரரோட வீடு அரண்மனை இல்ல, அது ஒரு குடிசை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு அந்த குடிசை தான் வேணும், நான் அங்கதான் போய் தங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் சொன்ன மாதிரியே வித்துரரோட குடிசையில போய் தான் தங்குறாரு. விதுரர் ரொம்ப பக்தியோடையும் பணிவோடையும் கிருஷ்ணரை வரவேற்று விதுரர் அவரால் என்ன விருந்து கொடுக்க முடியுமோ அந்த விருந்தை கிருஷ்ணருக்கு கொடுத்தாரு. விதுரர் கிருஷ்ணரை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தாரு. விருந்து சாப்பிடும்போது விதுரர் கிருஷ்ணருக்கு வாழைப்பழம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு பழத்தோட தோலையா உரிச்சு உரிச்சு கிருஷ்ணருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா கிருஷ்ணரை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது வாழைப்பழ பழங்களை கீழே போட்டுட்டு தோலை எடுத்து எடுத்து கிருஷ்ணருக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. கிருஷ்ணரும் எதை பத்தியுமே யோசிக்காம அந்த தோள்களை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல வித்துரரோட மனைவி அங்க வந்து, என்னங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவருக்கு பழங்களை கொடுக்காம தோலை போய் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் வித்துரருக்கு அவர் செய்யறது தவறு அப்படின்னே புரிஞ்சது. ஆனா கிருஷ்ணர், எனக்கு பழங்களோ தோலோ முக்கியம் கிடையாது, என்னோட சந்தோஷம் பழங்கள்லையும் தோல்லையும் இல்ல, வித்துரரோட அன்புலையும் பக்தியிலையும் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அன்னையிலிருந்து வாழைப்பழ தோள்களுக்கு கூட சக்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்றது உண்டு. நம்ம மெகா பாவை நோம்புல இருக்கோமே, அந்த சமயத்துல நிறைய ஆண்டாள் டிவோட்டிஸ் நம்ம கிட்ட, இன்னைக்கு பூஜையில நான் கொஞ்சம் தவறா பண்ணிட்டேன், நீங்க சொன்ன மாதிரி செய்யாம விட்டுட்டேன், நேரம் தவறிடுச்சு, நான் இந்த பிரசாதத்தை தான் வச்சு வேண்டினேன், காயின் போட மறந்துட்டேன் அப்படின்னு பலவிதமான விஷயங்களை சந்தேகங்களா என்கிட்ட கேட்பாங்க. அப்பெல்லாம் அவங்களுக்கு நான் என்ன பதில் சொன்னேன் அப்படின்னா, ஆண்டாலும் பெருமாளும் கொஞ்சம் கூட கோச்சிக்க மாட்டாங்க, உங்களோட அன்பும் பக்தியும் தான் அவங்களுக்கு முக்கியம், நீங்க அவங்கள பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு சாட்சியா தான் இன்னைக்கு நான் உங்களோட விதுரர் கிருஷ்ணருக்கு எப்படிப்பட்ட விருந்தை கொடுத்தாரு அப்படின்றத பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். எப்படி கிருஷ்ணர் விதுரர் கொடுத்த தோள்களை கூட ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாரோ அந்த மாதிரி நம்ம பூஜையில செய்யற சின்ன சின்ன தவறுகளை கூட ஆண்டாளும் பெருமாளும் ரசிக்க தான் செய்வாங்க. ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் என்ன வேணும்னா இந்த மார்கழி மாசத்துல அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்கோமா அப்படின்றது தான். அதை மெகா பாவை நோம்பில் இருக்கிற அத்தனை ஆண்டாள் டிவோட்டீஸும் சரியாக செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி 30 நாளும் நம்ம மெகா பாவை நோம்பில் அனுபவிக்க போகிறோம். நாளைக்கு இன்னொரு மகாபாரத கதையில் உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.